உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்லானேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்லானேசரே, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்லானேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்லானேசரே, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். நினைத்த
எனவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அன்னையின் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட நலன்களை நினைத்து பார்த்து இறைவனுக்கு நாம் நன்றி பண் இசைப்போம்.
முன்னே சொல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும்.
உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் திகில் ஓடிடும். நன்றியால் துதி பாடு, நம் Jesus வை நாவாலே என்றும் பாடு.
நம்முடைய அன்பு தாய் லூர்து அன்னைக்கு நம்முடைய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கிற ஜெபத்தை அனைவரும் முழந்தாள் படியிட்டு பக்தியான முறையில் ஒப்புக் கொடுப்போம்.
எங்கள் இருதய கமலாலயங்களில் மேலான சிங்காசனம் கொண்டு எழுந்தருளிருக்கின்ற லூர்து மகளை கடந்து ஓடி வந்தோம். துன்பம் பிணி வறுமை முதலிய கேடுகளாலே.
நிலத்தின் அலுவல்களில் கண்ணும் கருத்துமாய் இருப்பாள். உணவுக்காக பிறர் கையை எதிர்பார்த்து சோம்பி இருக்க மாட்டாள். அவளுடைய பிள்ளைகள் அவளை நற்பேறு பெற்றவள் என வாழ்த்துவார்கள். அவளுடைய கணவன் அவளை மனமாற புகழ்வான். திறமை வாய்ந்த பெண்கள் பலர் உண்டு, அவர்கள் அனைவரிலும் சிறந்தவள் நீயே என்று அவன் சொல்வான். எழில் ஏமாற்றும், அழகு அற்று போகும், ஆண்டவரிடம் அற்ற. ஒவ்வொரு நாளும் நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்கு நன்றியாக நாம் தொடர் ஜெபமாலை ஜெபமாலை வாயிலாக நாம் ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஜெபங்களின் வாயிலாக அந்த தாயை நாம் புகழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே. அதே போல தொடர்ந்து அந்த இருபத்தி ஒன்பதாவது இறை வார்த்தையை பார்க்கின்ற போது, திறமை வாய்ந்த பெண்கள் பலர் உண்டு, அவர்கள் அனைவரிலும் சிறந்தவள் நீயே என அவன் சொல்வான். ஒரு சொல்கிறது, மக்கள் கூடியிருந்த இடங்களில் எல்லாம் Jesus வை பற்றி காதோடு காதாய் பலவாறு பேசிக்கொண்டனர். காதோடு காதாய் பேசின்னு சொல்றது ஒருவேளை புரளியாக கூட இருக்கலாம். அடுத்த நபர்களுக்கு கேட்டுவிடக்கூடாது என்பதற்காக பேசப்பட்ட ஒன்றாக. எனவே அவர் மக்கள் கூட்டத்தை ஏமாற்றுகிறார் என்றனர். Jesus சென்ற இடமெல்லாம் நன்மையை செய்து வந்தார். பாவிகள், நோயாளிகள், சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் சொல்லி இந்த சமூகம் யாரையெல்லாம் ஓரம் கட்டி வைத்ததோ அவர்கள் எல்லாரையும் ஏற்றுக்கொண்டு Jesus சென்ற இடமெல்லாம் நன்மை செய்தார், நல்லவற்றை போதித்தார். இவற்றையெல்லாம் அனுபவித்த அந்த மக்கள் கூட்டத்தில் ஒரு பகுதியினர் Jesus வை நல்லவர் என்றனர், மற்றும் சிலர் இவர் மக்கள் கூட்டத்தை ஏமாற்றுகிறார் என்று சொன்னார். இவ்வாறாக அன்னை மரியா பிறப்பதற்கு முன்பே கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டார். அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்தார், மாசற்ற வாழ்க்கை வாழ்ந்தார். இன்று அந்த தாய் நம்மை பார்த்து கேட்பது இதுதான். மற்றவர்கள் உங்களை நல்லவர்கள் என்று சொன்னாலும் கூட, கெட்டவர்கள் என்று சொன்னாலும் கூட, உங்களை புகழ்ந்தாலும் தூற்றினாலும் எதை செய்தாலும் நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை சரிவர செய்யுங்கள். அதைத்தான் இன்று நம்மை பார்த்து அந்த தாய் சொல்கிறார். பெருமிதத்தோடு அந்த தாய்க்கு மனமகிழ்வோடு நாம் திருவிழா கொண்டாடினோம், பெருவிழா கொண்டாடினோம். அதையும் கடந்து அந்த தாய் நம்மிடம் எதிர்பார்ப்பது இதுதான், தூய வாழ்க்கை, நல்ல நேரிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த தாய் நம்மை பார்த்து கேட்கிறார். இன்று நாம் அந்த தாய்க்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதி என்ன? அன்னையே, உம்மை போல நாங்களும் எங்கள் வீட்டில் உள்ள அனைவரும் தூய வாழ்க்கை வாழ்வோம் என்ற பதிலிருப்பை நாம் இந்த நேரத்தில் கொடுக்க முடியுமா? உலக காரியங்கள் நம்மை அழுத்தும், மற்ற மனிதர்கள் தேவைக்கு ஏற்றாற் போல நம்மை பயன்படுத்துவார்கள். நல்லது செய்தால் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள், அவர்களுக்கு பிடிக்காததை செய்தால் நம்மை ஓரம் கட்டுவார்கள். எதை செய்தாலும் எதை சொன்னாலும் தாயே உம்மை போல நான் தூய வாழ்க்கை நேரிய வாழ்க்கை வாழ்வேன் என்று சொல்ல முடியுமா? சிந்தித்து பார்ப்போம். அந்த தாயின் அரவணைப்பில் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஒப்படைப்போம்.
உணர்வோடு நம்முடைய தேவைகளை அன்னையினுடைய பாதத்தில் ஏறெடுப்போம். முதல் திருச்சபையை அனைத்து தீமைகளிலிருந்து பாதுகாத்து அதனை ஆளும் எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் உடல் நோயினால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார். நீ தாமே தெய்வீக மருத்துவராக இருந்து அனைத்து வியாதியின் வல்லமையை கடிந்து அப்புறப்படுத்தி மீண்டும் தன்னுடைய பணி வாழ்வை ஆன்மீக அந்த பயணத்தை சிறப்பாக செய்வதற்கான உடல் சுகத்தை கொடுத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் தாய் மரியின் வழியாக ஆண்டவரை மன்றாடுகிறோம்.
எங்கள் தாய் மரியின் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
எம் மறை மாவட்ட ஆயுர்வேதகர் ஸ்டீவன் அந்தோணி அவர்களையும், எம் மறை மாவட்டத்தில் பணியாற்றுகின்ற அனைத்து குருக்களையும், அகில உலக திரு அவையில் பணியாற்றுகின்ற அனைத்து குருக்கள் துறவியர் அனைவருக்கும் நீ தாமே சிறப்பான காவலாக இருந்து அவர்களுக்கு தேவையான உடலுள்ள ஆற்றலை கொடுத்து வழிநடத்தி அருள வேண்டும் என்று
எங்கள் தாய் மரியின் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
முழுமையாக ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, உம்முடைய திருக்கரத்தில் எங்களையே அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய உணர்வோடு நற்கருணை ஆண்டவரிடத்தில் நம்மையே ஒப்படைப்போம். நாம் கேட்கின்ற எந்த மன்றாட்டுகளும் வீணாய் போகவே போகாது. அவர் கட்டாயம் நிறைவேற்றி தரக்கூடியவர், சுகத்தை தரக்கூடியவர், பிள்ளைகள் எழுதக்கூடிய தேர்வை நல்ல முறையில் எழுதுவதற்கான வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர். நம்முடைய ஊரிலே தொழில் முயற்சி இல்லை என்று சொல்லுகின்ற எண்ணங்களை எல்லாம் அகற்றி நல்ல தொழில் முயற்சிகளை தரக்கூடியவர். இதோ நான் உங்களை திக்கற்றவனாய் விடேன் என்று சொல்லி நம்மை அரவணைப்பதற்காக, நம்மை கட்டி அணைப்பதற்காக நம் பகுதியிலே வர இருக்கின்றார். உற்று நோக்கியவர்களாய், இந்த நற்கருணை ஆண்டவரை உற்று நோக்கியவர்களாய் நம்முடைய கண்களில் உள்ள அந்த கண்ணீர் துளிகள் கடலாய் ஓடட்டும்.
ஆறாய் பெருக்கெடுத்து ஓடட்டும். அது ஆறாய் பெருக்கெடுத்து ஓடுகிற போது, கடலாய் அது ஓடுகிற போது, அது அந்த நற்கருணை ஆண்டவர் அதை துடைத்து நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஆசீர்வாதங்களை தரக்கூடியவர். இதோ நம்மை நோக்கி ராஜா எங்கள் மத்தியிலே எழுந்தருளி வாருகிறீர் என்பதை அவரை அழைங்க. ஆண்டவரை அழைங்க, கூப்பிடுங்க, Jesus வே என்று கூப்பிடுங்க. இயேசு என்று நாமத்திற்கு எல்லா ஆற்றலும் உண்டு என்பதை மறந்து விடாதீர்கள். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று சொல்லி இயேசுவின் ரத்தத்தை நாம் அறிக்கையிடுவோம். இந்த வேளையில நம்மை நோக்கி வருகின்றார். படைப்பில் வேலை கிடைக்க வேண்டும் என்று முயற்சி எடுக்கக்கூடிய சகோதரனுக்கு, சகோதரிக்கு, நம்முடைய பெற்றோர்கள் அவருடைய படிப்பிற்காக எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் முழுமையாக என் பிள்ளைகள் உணரச் செய்வீராக. அலைபேசிகளுக்கு தேவையில்லாத எண்ணங்களுக்கு தன்னுடைய உள்ளங்களை முழுமையாய் அர்ப்பணித்து விடாமல் இந்த தேர்வு நாட்களிலே தங்களையே முழுமையாய் அர்ப்பணித்து நல்ல முறையில் எல்லா தேர்வுகளையும் எழுதி வெற்றி பெற நீர் துணை செய்வீராக ஆண்டவரே. Jesus க்கே புகழ், Jesus க்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
ஆண்டவர் Jesus வில் அன்பிற்கினியவர்களே, நம்முடைய அன்பு தாய் லூர்து அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தையும் லூர்து அன்னையினுடைய முதல் சனி வழிபாட்டினுடைய நல்வாழ்த்துக்களையும் அன்போடும் பாசத்தோடும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தர்மையான நாளிலே தர்மையான வழிபாடு சிறப்பாக நடைபெற எல்லா வகையிலும் உறுதுணை புரிந்த நல்ல உள்ளங்களை நினைத்து பார்க்கின்றோம். அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும்.
காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்லானேசரே, ஒன்றும் இல்லாத என்னை காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்லானேசரே, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.